கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? தேவ அனுகிரகம். ஆமா, இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும் என்ன தெரியுமா? அவருடைய கிருபை. இன்னைக்கு நம்ம உயிரோடு இருப்பது அவருடைய கிருபை. நம்ம சாப்பிடுறது ஜீரணமாகிறது தேவ கிருபை. அதனால நம்ம ஏதோ நம்ம பலன் அப்படிலாம் நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு தேவ அனுகிரகம் நம்ம வாழ்க்கையில எப்படி செயல்படுதுன்னு நம்ம பார்க்க போறோம். அதற்கு ஆதாரம் எடுத்த வசனம் நீங்க பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் 22வது வசனம். இது பவுல் சொல்றாங்க, ஆனாலும் தேவ அனுகிரகம் பெற்று நான் இந்நாள் வரைக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். அதாவது இந்த பூமியில நம்ம சாட்சி சொல்றது கூட தேவனுடைய அனுகிரகம் தான். ஏன் தெரியுமா பவுல் இதை சொல்றாங்க? அகிரிப்பா ராஜா முன்பாக பவுல் தன்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து எப்படி சந்திச்சாரு, தன்னுடைய அழைப்பு என்ன, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து 20வது வசனத்துல பாத்தீங்கன்னா, நான் புறஜாதியத்துல போய் தேவனிடத்திற்கு மனம் திரும்பி குணப்படுங்க, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கிரியைகளை செய்ய வேண்டும் நான் அறிவித்தேன். இது நிமித்தம் தான் யூதர்கள் தேவாலயத்தில் என்னை பிடித்து கொலை செய்ய பிரயத்தனம் பண்ணினார்கள் சொல்றாங்க. அதாவது வந்து என்னன்னா, யூதர்கள் எதற்கு பவுலை கொலை செய்யணும்னு விரும்புறாங்க அப்படின்னு பவுல் சொல்றாங்க. ஆனாலும் தேவ அனுகிரகம் பெற்று நான் இந்நாள் வரைக்கும் எல்லாருக்கும் சாட்சி கூறி வருகிறேன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய சாட்சி பாத்தீங்களா? யூதர்கள் பவுலை கொல்லணும்னு நினைச்சாங்க, ஆனா கர்த்தர் அனுமதிக்க கிடையாது. அதுதான் அப்போ நம்ம வாழ்க்கையில யார் நம்மளுக்கு தீங்கு செய்ய நினைச்சா கூட அது அணுகாது. ஏன்னா தேவ கிருபை நம்ம மேல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளணும். எந்த விஷயமே நம்ம பெருமையில மட்டும் பேசிடக்கூடாது. என் திறமை, என் டேலண்டு, அதாவது என்னுடைய பலம் எதுவுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகறா, அது கூட தேவ கிருபை தான். அதை உணர்ந்தவங்களா நம்ம செயல்படணும். இந்த ஆண்டு மட்டும் இல்ல, நம்ம ஜீவன நாள்லாம் தேவ அனுகிரகம் நம்மளுக்கு கர்த்தர் தராரு. இன்னொரு தேவ அனுகிரகம் என்னன்னு பார்க்கலாமா? பிரசங்கி 3வது அதிகாரம் 13வது வசனம் பாருங்க. அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பது தேவனுடைய அனுகிரகம்ன்ட்டு வேதம் சொல்லுது. நம்ம பணத்தை நம்மளால அனுபவிக்க முடியுதா? நம்ம சாப்பிடுற சாப்பாடை ஜீரணமாக இது எல்லாமே தேவனுடைய அனுகிரகம் தான். அதனால தேவனுடைய அனுகிரகம் இல்லாம இந்த உலகத்துல நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க கர்ப்பத்துல, தாயின் கர்ப்பத்துல நீங்க உருவான நாள் முதல் இம்மட்டும் வாழ்வது தேவ அனுகிரகம், இனிமேலும் வாழ போறது தேவ அனுகிரகம். இன்னைக்கு தேவன் அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்கனால தான் எப்படி பவுல் சாட்சி கூறி வந்தாங்களோ நம்மளும் சாட்சி கூறி வருகிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் தேவ அனுகிரகத்துக்காக நம்ம ஜெபிக்கும் போது தேவ கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும், நம்ம வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடரும். கர்த்தருக்கு அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? தேவனுடைய அனுகிரகத்துக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் பேசின தலைப்புக்காய் ஸ்தோத்திரம். தேவ அனுகிரகம், ஆமாப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய கிருபை. நாங்கள் புசிப்பதும் குடிப்பதும் எங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பதும் உம்முடைய அனுகிரகம் ஐயா. அது மாத்திரம் நாங்கள் சர்ச்சில் ஆகட்டும் மற்றவங்களுக்கு உண்மை குறித்து சாட்சி சொல்வது உம்முடைய கிருபை, உம்முடைய அனுகிரகம்ப்பா.
உம்முடைய அனுகிரகம் இல்லாம இந்த பூமியில வாழ முடியாது என்பதை புரிந்து கொள்ள உதவி செய்றீங்களே, உமக்கு நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை தாங்கி வருகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இனிமேலும் எங்களை நடத்த போற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொரு நாளும் தேவ அனுகிரகம் எங்க வாழ்க்கையில நீர் கட்டளையிட்டதற்காய் ஸ்தோத்திரம். அதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் தாழ்மையுள்ளவர்கள் இந்த பூமியில் உமக்கு சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. நீர் அப்படி செய்து மகிமைப்பட போறதுக்காய் நன்றி. பிதாவே, சகல துதி கன மகிமைக்கு செலுத்துகிறேன். மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் இந்த ஜெபங்கள் மிகுந்த தாழ்மையில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம கூட இருக்காங்க. அவருடைய அனுகிரகம் நமக்கு இருக்கு. அதனால கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்கு சித்தமானா இன்னொரு தலைப்புல அடுத்த வாரம் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.